வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரை இப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது புது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சு அதையும் இதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் வந்து நீச்சமாக இருக்கா. ஸோ பாதகாதிபதி நீச்சமாக இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் ஒரு மனக்காயங்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு சின்ன மனக்காயங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஒரு டென்ஷனோ வரும். ஸோ வேலையில் வெளிநாட்டில் இருக்கவங்க வேலையில் இருக்கவங்கள வந்து ஒரு மன பயங்கள், அது மட்டும் இல்லாமல் ட்ராவலில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து தேவையில்லாத ஒரு நபரால் வந்து ஒரு மனக்கலக்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் கடன் சம்மந்தமான விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. வேலை செய்கிற இடங்களில் அவமானங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும்போது குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயம் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு மூன்றாம் அதிபதி நாலு. ஸோ மூன்றாம் அதிபதி நாலோ நாலாம் அதிபதி மூணில் இருக்கும்போது சின்ன சின்ன ஒரு தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சொத்துக்கள் விற்பனை அதனால் நல்ல லாபங்கள், நல்ல ரியல் எஸ்டேட் சார்ந்தவர்களுக்குலாம் வந்து நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நான்காம் அதிபதி ஒரு பரிவர்த்தனை இருக்கும்பொழுது கொஞ்சம் குழந்தைகளுக்காகவும் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் மறைமுகமாக இருக்கும். வெளியில் தெரியலன்னா கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிகக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் பிரயாணங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ பிரயாணங்களில் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு அன்கம்ஃபர்டான ஒரு சுச்சுவேஷன், சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து அதனால் பிரயாணம் பண்ணுவோம் கம்முன்னு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ரெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு சந்தோஷங்கள் குதூகலங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்பொழுது மூத்த சகோதர சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ லா பெரிய லாபங்கள் கருதி ஏதாச்சும் பண்ண போய் அதை கொஞ்சம் அவமானங்கள் வர்றதோ ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து திங்கள் செவ்வாயில் வந்து சின்ன மன உளைச்சல் ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் பார்க்கும்போது பத்தாம் அதிபதி. ஸோ பத்தாம் அதிபதியான சூரியன் வந்து ராசியிலேயும் புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. பதினொன்றாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதி புதன் வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. நான் முதல்ல சொன்ன ஸோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஒரு டென்ஷனோ வரும். ஸோ கொஞ்சம் கவனம் தேவை. சின்ன குட்டி பொண்ணுங்கிட்டலாம் பேசும்போது பார்த்து பேசுங்க, அதுக்கு ஏதாச்சும் ராவடி பண்ணி விட்ருங்க. ஸோ கொஞ்சம் கவனம் தேவைங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்களை வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். சூரியன் பத்தாம் அதிபதியாக இருந்து அவர் ராசியிலே இருக்கும்போது புதிய புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. விருச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த வந்து எட்டில் போகிறாருங்க. ஸோ திங்கள் செவ்வாயில் வந்து சின்ன சின்ன மன உளைச்சல் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கார். ஸோ பாதகஸ்தானமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆறாம் அதிபதியாக இருக்கும்போது வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் ஒரு அவமானங்கள், வெளிநாட்டில் இருக்கும் சின்ன அவமானமாக இருக்கிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனம் தேவை. விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு வந்து ஐந்தில் இருக்கார். ஸோ ஐந்தில் இருந்து அது வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக கொஞ்சம் மறைமுகமான செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்துடும். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கார். சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி நாளிலும், அதனால வந்து வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் விற்பனையால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த நடக்கும். புதன் வந்து ராசியிலே இருக்கும்போது எட்டாம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபதி புதன் வந்து ராசியிலே இருக்கும்பொழுது நண்பர்களால் வந்து கொஞ்சம் அவமானங்களோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரும், மூத்த சகோதரர் ஒரு டென்ஷன் வர்றதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்களாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து விருச்சிக லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து பதினொன்றிலிருந்து பத்தாம் அதிபதியுடைய சூரியனுடைய சாரத்தில் போகும்போது புதிய தொழில் வாய்ப்புகளாக பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ விருச்சிக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த நம்ம சுக்கிரன் வந்து ஏழாம் அதிபதி அங்கே ரெண்டில் இருக்கும்போது பெரிய சுப நிகழ்ச்சி நடந்து நல்ல லாபங்களோ நல்ல சந்தோஷங்களோ குதூகலங்களோ வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்க்க போகிறது பணம். ஸோ எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து அலையிறதே வந்து பணம் தான். ஏன்னா வந்து மேஜராக பார்க்க வர முக்கால்வாசி கிளைண்ட்ஸ் பார்த்துக்கிட்டாலும் சார் எப்போ சார் பணம் ரொம்ப டைட்டாக இருக்குது சார்னு சொல்கிறதும், ஸோ கடன்கள் ஐயோ ஏகப்பட்ட கடன் இருக்குது சார், ஒன்றுமே புரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு அல்லல் படுறதையும் வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவிலே பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு அறுபது அறுபத்தஞ்சி பர்சன்ட் வந்து ஒரு கடன் சம்மந்தமான விஷயங்கள் வந்து உழல்றதை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கெல்லாமே முக்கிய காரணம் வந்து பணம்ங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ பணம் என்ன பண்ணோம், பணம் எப்படி எப்படிலாம் பண்ணணுங்கிறதுக்கான வழி என்னங்கிறத தான் சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன வழினா, என்னை பொறுத்தவரை சைக்காலஜி ஆஃப் இந்த ஒரு புக் ஒன்று படித்தேன், ஓகேங்களா, மணி சைக்காலஜி ஆஃப் மணின்னு ஒரு புக்கு. ஸோ அந்த இதில் வந்து ஒரு டிப்பு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஆன்மீக ரீதியான ஒரு டிப்பும் கொடுத்துறேங்க. ஃபஸ்ட் ரீதியான விஷயங்கள் வந்து சைக்காலஜி ஆஃப் மணியில் வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அது எப்படின்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பணத்தை வந்து ஒரே இடத்துல வைக்காமல் நீங்கள் ஸ்கேட்டர்டாக போனீங்கன்னா நீங்கள் உழைக்காமல் பணம் உங்களை உழைச்சி கொடுக்குங்கிறது ஒரு விஷயத்த சொன்னாங்க. பட் அது என் லைஃப்பில் நான் அப்ளை பண்ணதில் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து ஒரு மோர் தென் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பிஃபோர் என்னை வந்து மீட் பண்ணும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம் தான். ஸோ அவர் வந்து ரொம்ப சாதாரண ஒரு அக்கௌண்டண்ட்டு. ஸோ அக்கௌண்டண்ட்டாக இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாண பத்திரிகை வைக்கிறாரு. அவர்கிட்ட கேட்குறேன் நான், என்ன அங்கிள் அவர் கேட்டார், என்கிட்ட எவ்வளோ காசு இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் சொன்னார், அப்போவே சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொண்ணு அவருக்கு, ரெண்டு பொண்ணுக்குமே எயிட் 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 லேக்ஸ் வச்சுருக்கேன், அது இல்லாமல் என்கிட்ட எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நான் சொன்னேன், என்ன அங்கிள் ஒரு அஞ்சு ரூபா வச்சுருப்பீங்களா, அஞ்சு லட்ச ரூபா வச்சுருப்பீங்களான்னு. ஏன்னா அன்றைக்கி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு லட்சன்றது வந்து ஒரு பெரிய காசு.
இல்லைப்பா நான் ஒரு இருபத்தஞ்சி லட்சம் வச்சுருக்கேன்னு சொல்லி அப்போயே சொன்னார். அப்போயே எனக்கு ரொம்ப பிரமிப்பு. ஸோ அவர் தான் வந்து எனக்கு வந்து ஒரு காட்ஃபாதர் மாதிரி. ஸோ அவருக்கு அதுக்கப்புறம் வந்து நிறைய லோன்ஸ்லாம் வாங்கி நான் சின்ன சின்னதாக வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது அது வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு பெரிய பலமாக இருக்கிறது வந்து உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஃப்யூச்சர் பிளான் பண்ணும்போது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் வந்து போட்டால் காசு வரும்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஏன்னா என்றைக்குமே ஒரு வெளி கம்பெனி, ஒரு வெளியில் இருக்க ஒரு கம்பெனி வந்து நமக்கு லாபம் நீட்டி கொடுக்குங்கிறது வந்து ஒரு தப்பான கான்செப்ட்டு. இதில் வந்து கோல்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப லேட்டாக கொடுக்கும். இப்போ கூட லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு ஆறு மாதத்தில் பார்த்திங்கன்னா இது நிறைய ஏறிச்சு. பட் ஜென்ரலி பார்க்கும்போது ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா லேண்டுங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு முப்பது பர்சன்ட் வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு லாபம் ஈட்டி கொடுக்கும். அது எப்படி ஈட்டி கொடுக்கும்னா, ஒரு ஒரு லட்சம் போடுறீங்கன்னா அடுத்த வருஷம் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம், அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வந்து இன்னொரு முப்பது பர்சன்ட். ஸோ அந்த மாதிரி ஏறிட்டு போகும். பட் இது இமீடியட்டாக நடக்குமானா இமீடியட்டாக நடக்காது. ஒரு டைம், அதாவது எப்படின்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் டைமில் வந்து இந்த இந்த பர்சன்டேஜ் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து நீங்கள் உழைக்காமலே வந்து உங்களுக்கு பணம் வந்து பல கோடிகளாக வர்றதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து லேண்டில் பார்க்கலாம். ஸோ லேண்ட் வச்சுருக்கவங்க மட்டும் இல்லை, உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியும். நீங்கள் வாழ்ந்த ஏரியாலே வந்து ஒரு லேண்ட் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன ரேட் இருந்தது, இப்போ என்ன ரேட்டு போகுதுன்னு போது எனக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து மிடில் கிளாஸில் இருக்கவங்க, கஷ்டப்படுறவங்க, பெண் குழந்தைகள் வச்சுருக்கவங்களாம் வந்து என்ன பண்ணலான்னா சின்னதாக வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி எங்கேனாச்சும் ஒரு ஏன்னா சிட்டி லிமிட்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி வாங்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அது பெரிய ஒரு பூம் ஆகும். அது ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு ஒரு கிரிப்பாகவும் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். இது வந்து tip number one. So tip number two என்னென்னா, ஆன்மீகத்தில் வந்து பணம் வரணும்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு. ஸோ கிராம்புங்கிறது வந்து ஒரு மெயினான ஒரு ரோல் ப்ளே பண்ணும். ஸோ அது வந்து பூஜை அறையில் வந்து கிராம்பு வச்சு பூஜை பண்ணுறது வந்து மகாலட்சுமி வந்து அங்கே வந்து ஆவாகனம் பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கிராம்பும் ஏலக்காயும் வச்சு நீங்கள் பூஜை பண்ணும்போது அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி குடியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் கிராம்பை வந்து வாயில் போட்டுட்டு ஓரமாக ஒதுக்கிட்டு ஒரு முக்கியமான டீலோ ஒரு பொருளாதார சம்பந்தமான விஷயங்களை பேசும்போது அங்கே வந்து அந்த இது வந்து வெற்றிகரமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அது ஒரு பெரும் பணம் தருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கிராம்பு பொடி சில பேர் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ டெய்லி வந்து அந்த கிராம்பு பொடியை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு பாசிட்டிவிட்டி வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் கிராம்புக்கு இருக்குது. அந்த கிராம்பு வந்து சின்னதாக ஒரு பேப்பரில் மடித்து நீங்கள் பர்ஸில் கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக பணம் வந்து ஒரு வேறு லெவலில் வந்து வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இதையும் வந்து நீங்கள் வந்து முயற்சித்து பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.